அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், விஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். முருகா. மூணாம் பாவம் வந்து இளைய சகோதரம் அப்படின்னு சொன்னேன். அப்ப மூணாம் பாவம் சகோதரம், இளைய சகோதரம். நல்லா கவனிங்க, இதுல இருந்து ஒண்ணு விட்டு அடுத்தது, இதுல இருந்து இங்க போனா இளைய சகோதரம். அப்ப இங்க போனோம்னா மூத்த சகோதரம். மூணாவது கட்டம் பதினொன்னுன்னு வரும்.
சார் ஒன் செகண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க சார்.
அதாவது இதுதான் நம்மகிட்ட வர ஜாதகர் அப்படின்னா அவருக்கு ஒரு தம்பி இருக்கார். அவரை பத்தி பார்க்கணும்னா இவர் ஜாதகத்துல அவரோட தம்பியை பத்தி பார்க்கணும்னா எந்த பாவத்தை பார்க்கணும்? மூணாம் பாவத்தை பார்க்கணும்.
மூணாம் பாவம். ஓகேங்க சார்.
அம்மா வந்து நாலுன்னு சொல்லிட்டோம். இது ஜாதகர், இது ஜாதகர், இது தாய், சித்தி அவங்க தங்கச்சி
ஏழாம் பாவமா சார்?
ஆறாம் பாவம் வருமா சார்?
தானே, அவங்க தங்கச்சி தானே.
மூணு.
அப்ப இங்க இருந்து மூணு, ஒன்னு
ஆறாம்.
அப்ப மூணு ஆறாம் பாவம்.
ரெண்டு, ரைட்டு, வெரி குட், அவ்வளவுதான். நான் வந்து சித்தினா ஆறு அப்படின்னு எடுத்துக்கங்கன்னு சொல்றதை விட எப்படி வருதுன்னு புரிஞ்சிருச்சுன்னா ஈஸியா போயிடும். இப்போ ஜாதகருக்கு சகோதரன்னா அங்க இருந்து மூணு, அம்மாவுக்கு சகோதரன்னா அம்மா ஸ்தானத்துல இருந்து மூணாம் இடம். மூன்றாம் இடம்னா ஒன்னு ரெண்டு மூணு இப்படி எண்ணக்கூடாது, இங்க இருந்து தான் எண்ணணும். எந்த பாவத்துக்கோ அந்த பாவத்தை ஒண்ணுன்னு வச்சு எண்ணணும். அவங்க ரெண்டாவது சித்தி, இது முதல் சித்தின்னா ரெண்டாவது சித்தி எங்க வரும்? இங்க வரும்.
எட்டாம்.
அது சித்தியா தான் இருக்கணும்னு அவசியம் இல்ல, மாமாவா இருக்கலாம் இல்லையா? முதல்ல சித்தியா இருக்கு, அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் பிறந்தது வந்து மாமாவா இருக்கலாம். அதனால இது அம்மா கூட பிறந்தவர்களை குறிக்கும். அப்போ ஜாதகர் அல்லது ஜாதகி, சகோதரன் அல்லது சகோதரி, அம்மா, ஜாதகரோட குழந்தை அஞ்சு. அஞ்சுங்கிறது ஜாதகரோட குழந்தை, முதல் குழந்தை. அப்ப ரெண்டாவது குழந்தைய சொல்லுங்க.
ஏழாம் ஏழாம் பாவம்.
ஜாதகருக்கு முதல் குழந்தை அஞ்சுன்னா ரெண்டாவது குழந்தை
ஏழாம் பாவம் வருமா சார்?
அவ்வளவுதான். அதுக்கு சகோதரம். நீங்க எடுத்து எத்தனை சொந்தத்தை வேணாலும் இதுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். சகோதரம்னா அதுல இருந்து மூணு, அவ்வளவுதான். அடிப்படையில ஞாபகம் வச்சுக்க வேண்டியது அம்மா, குழந்தை, இது மனைவி. ரெண்டாவது குழந்தையும் குறிக்கும், மனைவியையும் குறிக்கும். ஏழு வந்து மனைவி. அப்ப இது மனைவியின் தங்கை, சரியா? இது மனைவி அல்லது கணவன் அப்படின்னா இது கணவனுடைய தம்பி அல்லது தங்கை, அல்லது மனைவியினுடைய தம்பி அல்லது தங்கை. இது மனைவி அப்படின்னா மனைவிக்கு அக்கா இருந்தா அது எந்த ஸ்தானம்?
அஞ்சாம் பாவம் வருமா சார்?
அஞ்சு, அவ்வளவுதான். இனி உறவு எடுத்துக்கிட்டே போலாமா? ஒன்பது வந்து அப்பா. அப்போ சித்தப்பா எங்க இருந்து வரும்? இது அப்பான்னா
பதினொன்னாம் பதினொன்னாம் பாவம் சார்.
பதினொ பதினொன்னு.
சித்தப்பா பதினொன்னு. அவருக்கு அடுத்த சித்தப்பா இருந்தாருன்னா இங்க வந்துரும். லக்னம்னா நீங்க ஜாதகர்னு மட்டும் எடுக்க வேண்டியது இல்லை.
லக்னத்துல.
இதே மாதிரி தாங்க எடுத்துக்கிட்டே போகணும். நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது சகோதரம்னா மூணு, மூத்த சகோதரம்னா இந்த பக்கம் மூணு, இளைய சகோதரம்னா இந்த பக்கம் மூணு. அம்மா, இப்ப அம்மாவுடைய அம்மா,
லக்னமா சார்?
அம்மாவுடைய அம்மா ரிவர்ஸ்ல என்ன கூடாது இல்ல. இது ஜாதகர், இது அம்மா, அவ்வளவுதான்.
ஏழு ஏழாம் ஏழாம் பாவம் சார்.
இங்க இருந்து நாலு ஏழு.
ஓ.
அது மனைவியும் குறிக்குது, அம்மாவுடைய அம்மாவையும் குறிக்குது. அம்மாவுடைய அம்மா. இந்த மாதிரி உறவை எடுத்துக்கிட்டே போலாம். அப்ப பாட்டியோட, அதாவது அம்மாயியோட தங்கச்சி சின்னம்மாயி வந்துருச்சா?
ம். ஓகே.
இவ்வளவுதாங்க எடுத்துக்கிட்டே போலாங்க. சுத்தி சுத்தி என்ன வேணாலும் எடுக்கலாம். பாவகம்.